ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம SIR ஆல்ரெடி ஃபுல் பண்ணி நம்ம கொடுத்துட்டோம். இப்போ வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம நேம் வந்து இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் செல்ஃபோன் மூலியமாகவே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். உங்கள் மொபைலில் வந்து கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட் ஒருத்தனே இருக்குது பார்த்தீங்களா, elections dot T N dot G O V dot in அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து போய் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி உங்களுக்கு அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் ஒருத்தனே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட் ஒருத்தனே ஸ்டேட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் நீங்கள் வந்து இப்போ செலக்ட் பண்ணி தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி வரும். இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் SIR Draft roll அப்படிங்கிறது இருக்கும், அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன், எந்த அசம்பிளி உங்களோடது அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து லாங்குவேஜ் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து இருக்குது பார்த்தீங்களா, part number and part name அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து நீங்கள் வந்து எந்த எந்த அதாவது எந்த வாக்குச்சாவடியில் நீங்கள் வாக்கு செலுத்துவீங்களோ அந்த நேமை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அந்த இது வந்து அந்த வாக்குச்சாவடியில் எத்தனை வாக்காளர் இருக்காங்களோ எல்லாம் வந்து நம்ம பிடிஎஃப்பில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட வாக்குச்சாவடி நேமை பார்த்துட்டு அந்த இதை அந்த ரைட் கிளிக்கை வந்து இப்போ இது மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே போகணும். மேலே வந்து கேப்சா கோடு அப்படிங்கிறது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கேப்சா கோடு வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் டவுன்லோடு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, பிடிஎஃப் அப்படின்னு போட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அந்த வாக்குச்சாவடியில் இருக்க எல்லாரோட ஓட்டர் லிஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து அந்த டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து சிறப்பு தீவிர சி திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு போட்டு பார்த்தீங்களா, இது போட்டு இது மாதிரி டேட்டு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இது வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, அந்த டேட்டு போட்டிருக்கும். இதில் வந்து கீழே நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட நேமு இருக்கும், அதுக்கப்புறம் அவங்களோட ஓட்டர் ஐடி இருக்கும், அவங்களோட ஃபோட்டோ வந்து இதில் இருக்காது. நீங்கள் வந்து இதில் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பேராக நம்ம பேராக நம்ம வந்து சர்ச் பண்ணி உங்களோட நேம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து உங்கள் நேம் இல்லைன்னா நெக்ஸ்ட்டு வந்து நூறு ஆப்ஷன் இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து பார்த்துட்டு கன்ஃபார்மாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். மறுபடியும் அதே பேஜ் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் செகண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். ஆப்ஷன் டி அப்படி இல்லைன்னா அதாவது அட்ரஸ் சேஞ்ச் ஆனவங்க, அப்படி இல்லைன்னா இறந்தவங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பேர் நீக்கம் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்ம இதில் வந்து பண்ணிக்கலாம். அந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் செகண்ட் ஆப்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா, சர்ச் பை இபிஐசி நம்பர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை வந்து அதில் கிளிக் பண்ணி நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எதுக்காக நம்ம வந்து இந்த டிராஃப்ட் ரூலில் வந்து நம்மளோட நேம் வரல அப்படிங்கிற ரீசன் வந்து அதில் போட்டிருப்பாங்க. நம்ம அந்த ரீசனை பார்த்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் அப்பீல் பண்ணுறதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம இதில் வந்து நம்ம சர்ச் பண்ணுறப்போ நம்மளோட நேம் இதில் வரலைன்னா கண்டிப்பாக டிராஃப்ட் ரோலில் தான் உங்கள் நேம் இருக்கும். நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கும். அதில் இல்லைன்னா நம்ம வந்து இதில் வந்து நம்ம சர்ச் பண்ணுறப்ப ரீசன் வரும், எதுக்காக அதில் வந்து நம்மளுக்கு வரல அப்படிங்கிறது.
மூணாவது இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, எந்த அசம்பிளியில் நீங்கள் இருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்து எந்த வாக்குச்சாவடி பார்ட் நம்பர், அந்த இதை வந்து நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணி அந்த வாக்குச்சாவடியில் நீங்கள் இப்போ ஓட்டு போடுற அந்த பர்டிகுலர் வாக்குச்சாவடியில் என்னென்ன பேர் வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க, எதுக்காக நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வந்து பிடிஎஃப்பில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு வியூ அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இதே மாதிரி பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களுக்கு ஒரு ஃபைல் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த இப்போ பிடிஎஃப்பில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஒவ்வொருத்தரோட ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் அவர் பேர், அப்பா பேர், அதுக்கப்புறம் வந்து பழைய பார்ட் நம்பர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கும். அதுக்கப்புறம் எதுக்காக உங்களுக்கு வந்து பெயர் நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரீசன் கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுக்கு வந்து போட்டிருக்கும்.
இந்த ரிப்போர்ட்லேயே கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, சேர்க்க இயலாத காரணம் அப்படின்னு போட்டிருக்காங்களே, அதில் தான் அந்த ரீசன் எதுக்காக அப்படிங்கிறத நம்ம போட்டிருப்பாங்க. இதில் உங்கள் நேம் வந்து போ வந்துருச்சுன்னா என்ன ரீசன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஃபார்ம் சிக்ஸ் வந்து ஃபைல் பண்ணணும். பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட நம்ம வந்து ஃபார்ம் சிக்ஸ் ஃபுல் பண்ணி வந்து நம்ம வந்து மறுபடியும் ஃபுல் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஓட்டர் ஐடியில் நம்ம பேர் நேம் வந்து சேர்த்துருவாங்க. மறுபடியும் அந்த ஃபார்ம் சிக்ஸ் நீங்கள் ஃபுல் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு என்றைக்குன்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து ஃபார்ம் சிக்ஸ் ஃபுல் பண்ணி உங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.